குழந்தைகளையும் பொம்மைகளையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு பொம்மைகள் மீது அவ்வளவு பிரியம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு பிரியமான பொம்மைகளே பள்ளி பாடம் நடத்தினா எப்படி இருக்கும்? வாங்க அந்த சுவாரஸ்யமான காட்சிகளை நேர்லயே பார்க்கலாம்.
Okay. Sit down. Very good. How are you? All of you fine?
Yes.
What is your name?
My name is C. Girija.
Richa.
Yes.
Very good. What do you see this board?
Four.
For?
Yes.
With the spelling.
F O R four.
Very good. Clap your hands. Look at the picture. What do you see here? What is this, Hariharan?
And
And no. You can see this word.
that.
That. Very good. What do you see here? What is this? Tell the answer. What is this? This is a picture. You can read it.
W A S. Was.
Very good. School name?
My school name is Panchayat Union Middle School at uh, Nadagondanpalayam.
Very good. Clap your hands in big. எந்த ஒரு பொருளை கேட்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும்? We must say please when we want something. Okay?
Okay.
Water is a very useful. We drink water. நம்ம தாகம் எடுத்தானா முதல்ல என்ன பண்ணுவோம்? ஆமா, ஓடி போய் தண்ணி தான் குடிப்போம். குடிப்போமா குடிக்க மாட்டோமா? ஆமா. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம்? பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அம்மா அப்படின்னு சொல்லுவோம். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஸ்டேர்ஸ்னா என்னது? அப்ஸ்டேர்ஸ். மாடிப்படியிலிருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? குதிக்க கூடாது.
குழந்தைகளுக்கு தமிழிலேயே பெயர் சூட்ட வேண்டும். ஊர் பெயர்கள், தெரு பெயர்கள், கடை பெயர்கள் முதலியன தமிழிலேயே அமைய வேண்டும். ஒவ்வொருவரும் தம் பெயரின் முன் எழுத்துக்களை தமிழிலேயே எழுத வேண்டும்.
என்னுடைய பெயர் தாமஸ் ஆண்டனி. நான் இந்த பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த பள்ளி அமைவிடமானது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாதகவுண்டன்பாளையம், மொடக்குறிச்சி ஒன்றியம், ஈரோடு மாவட்டத்திற்கு உட்பட்டது. இப்போ நம்ம கற்கின்ற கல்வியானது அரசாங்கம் வந்து பல்வேறு விதமான யுக்திகளை கையாண்டு இப்படியெல்லாம் நடத்தலாம். அட்டை வழி மூலம் கல்வியை கற்பிக்கலாம், செயல் வழி க கல் கற்றல், அதே மாதிரி கணித உபகரண பெட்டிகள் மூலம் கற்றல், அப்புறமேல நிறைய கற்றல் வகைகளை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனால் நம்ம வந்து அதை வந்து வித்தியாசமான முறையில் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா மாணவர்களுக்கு எளிதில் சென்றடையும். அது எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடக்க நிலை மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நம்ம முன்னாள் பாரத குடியரசுத் தலைவர் கூட என்ன சொன்னார்னா, அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை கருத்து என்னன்னு கேட்டோம்னா, நான் தொடக்க பள்ளியில் பயின்ற ஆசிரியர்களை நான் வாழ்நாள் முழுவதும் எப்பொழுதும் மறக்க மாட்டேன்னு சொன்னார். அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். இது முதல்ல பார்த்தீங்கன்னா, நான் இந்த திட்டத்தை எப்படி கையில் எடுத்தேன் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல எங்களுக்கு செயல்வழி கற்றல் முறையில் அட்டைகள்லாம் கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த அட்டைகள் மூலியமாக அந்த ஆடு மாடு அது போன்ற விலங்குகள்லாம் செஞ்சோம். இந்த மனிதன் பேசக்கூடிய இதெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் பப்பட்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்போ நம்ம நம்ம வீட்டில் எல்லா குழந்தைங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடிமையாக உட்காந்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொம்மை சேனல் முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளை கா ஈர்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தேன், இந்த பொம்மைகள் தான் எனக்கு ம கண்ணுக்கு முன்னாடி தோணுச்சு. நான் ஒரு இடைவேளையில ஒரு செய்தி பார்க்கலாம் சாமி அப்படின்னு சொல்லி நான் என் குழந்தைகிட்ட இருந்து ரிமோட்டை வாங்கணும்னாலும் கூட, அப்பா கொஞ்ச நேரம் இருங்கப்பா, அப்புறமேலும் கூட நீங்கள் நியூஸ் கேட்டுக்கலாம், ஆனால் இந்த பொம்மை ஷோ போயிடுச்சுன்னா எங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி என் குழந்தை கேட்கும் பொழுது தான் எனக்கு அதனுடைய உண்மையான அர்த்தம் புரிஞ்சது. ஏன் அதை வந்து நம்ம இந்த பள்ளிக்கூடத்தில் செயல்படுத்தக்கூடாது, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். You don't follow anybody, you should lead everybody அப்படிங்கிறது தான். நம்ம என்றைக்குமே ஒரு லீடர்ஷிப்புங்கிறத நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். நம்ம தலைவன் எப்படி இருக்கிறானோ அது மாதிரி தான் நம்ம கீழ் இருக்கக்கூடிய மாணவர்களும். நம்ம ஆசிரியர் நல்லவர்களாக இருந்தாலும் நம்ம கிட்ட படிக்கிற அனைத்து மாணவர்களும் நல்லவர்களாக வர முடியும், நல்ல மதிப்பு மிக்கவர்களாக என்னால் உருவாக்க முடியுங்கிறத நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.